போத நிர்க்குண போதா நமோநம என்று முருகனை நமஸ்கரிக்கும் பொது திருப்புகழுக்கான பொருளுரையை இன்று நாம் காண இருக்கிறோம். போத நிர்க்குண போதா நமோநம, நாத நிஷ்கள நாதா நமோநம, பூரணக்கலை சாரா நமோநம, பஞ்சபாண பூபன் மைத்துன பூபா நமோநம, நீப புஷ்பக தாளா நமோநம, போக ஸ்வர்க பூபாலா நமோநம, சங்கம் ஏறும் மா தமிழ்த்ரய சேயே நமோநம, வேதனத்ரய வேளே நமோநம, வாழ்ஜகத்ரய வாழ்வே நமோநம என்று பாதவாரிஜத்தில் விழாதே மகோததி ஏழ் பிறப்பினில் மூழ்கா மனோபவ மாயையில் சுழியூடே விடாது கலங்கலாமோ. கீத நிர்த்த வேதாள அடவி நடநாத புத்திர பாகீரதி கிருபா சமுத்திர ஜீமூதவாகனர் தந்தி பாகா கேகய பிரதாபா மூலாதிப மாளிகை குமரேசா விசாகா கிருபாலு வித்ருமகாரா ஷடானன புண்டரீகா வேத வித்தகா வேதா வினோத கிராதலக்ஷ்மி கிரீடா மகாச்சல வீரா விக்ரம வாராவதான அகண்ட சூர வீர நிஷ்டூர வீராதிகாரண தீர நிர்பய தீரா அபிராமா விநாயக பிரிய வேலாயுதா சுரர் தம்பிரானே என்பது பாடல். பாதவாரிஜத்தில் விழாதே மகோததி ஏழ் பிறப்பினில் மூழ்கா மனோபவ மாயையில் சுழியூடே விடாது கலங்கலாமோ விநாயக பிரியா வேலாயுதா சுரர் தம்பிரானே என்று பாடுகிறார். போத நிர்க்குண போதா நமோநம. முக்குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஞான வடிவினனே உனக்கு நமஸ்காரங்கள். நாத நிஷ்கள நாதா நமோநம. உருவம் கடந்த நாத ரூபமாய் விளங்குபவனே உனக்கு நமஸ்காரங்கள். பூரணக்கலை சாரா நமோநம. பரஞானத்தை கூறும் வேத ஆகமங்களின் சாரமாய் விளங்குபவனே உனக்கு நமஸ்காரங்கள். பஞ்சபாண பூபன் மைத்துன பூபா நமோநம. ஐந்து மலர் பாணங்களுடைய மன்மதனின் மைத்துனனாகிய அரசே உனக்கு நமஸ்காரங்கள். மன்மதன் திருமாலின் சித்தத்திலிருந்து தோன்றியவன், எனவே அவனை சித்தஜன் என்று அழைப்பார்கள். வள்ளியும் தெய்வயானையும் திருமாலினுடைய ஆனந்த பாஷ்பத்திலிருந்து, ஆனந்த கண்ணீரிலிருந்து தோன்றியவர்கள். எனவே வள்ளி தெய்வயானைக்கு மன்மதன் சகோதர உறவாகிறான். அதன் காரணமாக பூபன் மைத்துன பூபா நமோநம. பஞ்சபாண பூபன், பஞ்சபாணங்களை மலர் பாணங்களை கையில் வைத்துக் கொண்டிருக்கும் மன்மதன் மைத்துன வேளை நமோநம. நீப புஷ்பக தாளா நமோநம. கடப்ப மலர் தங்கிய திருவடிகளை உடையவனே உனக்கு நமஸ்காரங்கள். போக ஸ்வர்க்க பூபாலா நமோநம. புண்ணியங்களுக்கு ஈடாக ஆன்மாக்களுக்கு இன்பங்களை போகங்களை வழங்குகின்ற பொன்னுலகை காப்பவனே, தேவலோகத்தை காப்பவனே உனக்கு நமஸ்காரங்கள். சங்கம் ஏறும் மா தமிழ்த்ரய சேயே நமோநம. மூன்று சங்கங்களாலும் வளர்க்கப்பட்ட முத்தமிழுக்கு தலைவனாயும், இயலிசை நாடகம், முத்தமிழுக்கு தலைவனாகவும் சேயே செம்மை பண்புடையவனாகவும் விளங்குகின்ற குமாரமூர்த்தியே உனக்கு நமஸ்காரங்கள். வேதனத்ரய வேளே நமோநம. ரிக் யஜுர் சாம வேதங்களால் போற்றப்படும் தலைவனே உனக்கு நமஸ்காரங்கள். வாழ் ஜகத்ரய வாழ்வே நமோநம. மூவுலகினருக்கும் வாழ்வாக இருந்து அருள்பவனே உனக்கு நமஸ்காரங்கள் என்று இவ்வாறெல்லாம் துதி செய்து பாத வாரிஜத்தில் விழாதே, விழாதே என்பதற்கு விழாமல் என்று பொருள் கொள்ள வேண்டும். உன்னுடைய திருவடி தாமரைகளில் சரண் புகாமல், பாத வாரிஜத்தில் விழாதே விழாமல், மகோததி ஏழ் பிறப்பினில் மூழ்கா, மூழ்கி என்று பொருள் கொள்ள வேண்டும். பெருங்கடல் போன்ற எழுவகை பிறவிகளில் நான் மூழ்கி, மனோபவ மாயையில் சுழியூடே, உள்ளத்தில் தோன்றி பொய்யை மெய்யாக காட்டிவிடுகின்ற மாயச் சுழற்சியில் விடாது கலங்கலாமோ, வெளிவர முடியாமல் தவித்து நான் கலங்கலாமா, இது நியாயமா, இது உன் கருணைக்கு அழகா என்று கேட்கிறார். கீத நிறுத்த வேதாள அடவி, பாட்டும் ஆட்டமுமாக இருக்கின்ற வேதாள கணங்களுடன் சம்ஹார மயானத்தில் அடவி. நடநாதபுத்திர, நடனம் செய்யும் நாதரூபரான சிவனாரின் புதல்வனே, நாதரூபமானாதராகத்துறை மோனே என்று ஒரு திருப்புகழில் பாடுகிறார். பாகீரதி புத்திர, புத்திர என்ற சொல்லை இங்கு நாம் இடைநிலை தீபமாக கொண்டு நடநாத புத்திர பாகீரதி புத்திர என்று பொருள் கொள்ளலாம். கிருபா சமுத்திர கருணை கடலே, ஜீமூத வாகனர் தந்தி பாகா, மேக வாகனனாம் இந்திரன் வளர்த்த தெய்வ யானையின் மணாளனே. ஜீமூதம் மேகம், ஜீமூதம் ஊர் வலாரி மடமகள் என்று தெய்வ யானையை விராலிமலை பாடலில் அழைக்கிறார். கேகய பிரதாபா, மயிலை வாகனமாக கொண்ட கீர்த்தி மிக்கவனே. முலாதிப மூல காரண பொருளே, அனைத்திற்கும் காரணம் மூல காரண பொருளாக விளங்குபவனே. மாளிகை குமரேசா, மலர் மாலைகளில் மிகவும் விருப்பமுள்ள குமரேசனே. விஷாகா, விசாக நட்சத்திரத்தில் ஜோதி வடிவாக தோன்றியவனே. கிருபாலு கருணை மிக்கவனே. வித்ரும ஆகாரா பவள நிறத்தவனே. ஷடானன ஆறுமுகனே. புண்டரீக தாமரையில் உதித்தவனே.
வேத வித்தக வேதங்களில் வல்லவனே, வேதங்கள் போற்றும் வித்தகனே. வேதா வினோத பிரம்மனை ஓம் என்பதன் பொருள் கேட்டு விளையாடியவனே, வினோத என்று கூறுகிறார் இந்த பாடலில். வேத நான்முக மறையோனொடு விளையாடியே குடுமியிலே கரமுடு என்று தேவனூரில் பாடுகிறார். கிராத லக்ஷ்மி கிரீடா வேடலட்சுமியாம் வள்ளியுடன் உல்லாச லீலைகள் செய்தவனே. மகா அச்சல வீரா சிறந்த வள்ளிமலை வீரனே. விக்ரம தீரம் மிகுந்தவனே. வாராவதான அடியார்களை ரட்சிப்பதில் மிகுந்த கவனம் உடையவனே. அகண்ட சூர வீர நிஷ்டூர மாபெரும் வீரனான சூரனை கோபித்தவனே. வீராதிகாரண வீரர்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக விளங்குபவனே. தீர நிர்பய தீர பயமே அறியாத தீராதி தீரனே. அபிராமா அழகனே. விநாயக பிரிய விநாயகருக்கு மிகவும் விருப்பமான இளையோனே. வேலாயுதா வேலை ஏந்தியவனே. சுரர் தம்பிரானே தேவர்கள் தலைவனே என்றெல்லாம் துதி செய்து உன் திருவடித்தாமரைகளில் சரண் புகாமல் இருக்கின்றேனே. பாதவாரிஜத்தில் விழாதே மகோததி ஏழ் பிறப்பினில் மூழ்கா மனோபவ மாயையில் சுழியூடே விடாது கலங்கலாமோ விநாயக பிரியா வேலாயுதா சுரர் தம்பிரானே என்று வருந்துகிறார். இந்த திருப்புகழில் குறிப்பிடத்தக்க ஒரு அம்சம் உள்ளது. முருகப்பெருமானின் 34 குணாதிசயங்களை இங்கு நாம் கவனிக்கிறோம். போத நிர்க்குண போதா 1, 2 நாத நிஷ்கள நாதா, 3 பூரணக்கலை சாரா, 4 பஞ்சபாண பூபன் மைத்துன பூபா, 5 நீப புஷ்பக தாளா, 6 போக ஸ்வர்க பூபாலா, 7 சங்கம் ஏறும் மா தமிழ்த்ரய சேயே, 8 வேதனத்ரய வேளே, 9 வாழ் ஜகத்ரய வாழ்வே, 10 கீத நிர்த்த வேதாள அடவி நடநாத புத்திர, 11 பாகீரதி புத்திர, 12 கிருபா சமுத்திர, 13 ஜீமூத வாகனர் தந்தி வாகா, 14 கேகய பிரதாபா, 15 மூலாதிப, 16 மாளிகை குமரேசா, 17 விசாகா, 18 கிருபாலு, 19 வித்ருமகாரா, 20 ஷடானன, 21 புண்டரீகா, 22 வேதவித்தக, 23 வேதா வினோத, 24 கிராதலக்ஷ்மி கிரீடா, 25 மகா அச்சல வீரா, 26 விக்ரம, 27 வாராவதான, 28 அகண்ட சூர வீர நிஷ்டூர, 29 வீராதி காரண, 30 தீர நிர்பய தீரா, 31 அபிராமா, 32 விநாயக பிரிய, 33 வேலாயுதா, 34 சுரர் தம்பிரானே.
இவ்வாறு ஒரு திருப்புகழை பாடும் பொழுது அதன் சொற்சுவை பொருட்சுவை இரண்டையும் அனுபவித்து அந்த பாடலை உள்வாங்கிக் கொள்வது மிகவும் அவசியம் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.